இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
ஐடி ஊழியரை நிர்வாண வீடியோ எடுத்து பணம் கேட்டு மிரட்டல். நான்கு பேர், பெண் உட்பட மேலும் இருவருக்கு வலை. சமூக வலைதளங்களில் உள்ள பெண்களின் புகைப்படத்தை ஆபாசமாக மாஃபிங் செய்து பணம் பறிப்பு. தென்காசி இளைஞர் கைது, மேலும் இருவரை தேடும் போலீசார். தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் வேலை நிறுத்தம், மாணவர்களின் கல்வி பாதிப்பு. புதுச்சேரியை சேர்ந்த ஐடி ஊழியரை நிர்வாண வீடியோ எடுத்து மிரட்டிய நான்கு பேரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி அடுத்த கூனிச்சம்பட்டை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதான இளைஞர் ஐடி நிறுவனத்தில் பணிபுரிகிறார். இவரது மொபைல் போனுக்கு இரு நாட்களுக்கு முன்பு ஒரு இளம்பெண் பேசினார். ராங் கால் என கூறியும் மீண்டும் தொடர்பு கொண்ட இளம்பெண் கொஞ்சும் பாணியில் பேசி ஐடி ஊழியரை காமவலையில் விழ வைத்தார். ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி புதுச்சேரி இந்திரா காந்தி சதுக்கம் அருகே இருவரும் சந்தித்தனர். அப்பொழுது அப்பெண் அழைத்ததால் தமிழக பகுதியான kottakuppam அடுத்த பழைய பட்டின சாலையில் உள்ள லாட்ஜில் அறை எடுத்து இருவரும் தங்கினர். அப்போது திடீரென ஒரு கும்பல் அறைக்குள் புகுந்து ஐடி ஊழியரை மிரட்டி நிர்வாணமாக்கி வீடியோ எடுத்துள்ளனர். வீடியோவை வெளியிடுவதாக கூறி பத்து லட்சம் ரூபாய் கேட்டு மிரட்டியுள்ளனர். அப்பொழுதுதான் அந்த கும்பல் இளம்பெண்ணை வைத்து நாடகமாடி காமவலையில் சிக்க வைத்தது தெரிய வந்தது. அதிர்ச்சியடைந்த வாலிபர் கேட்கும் பணத்தை கொடுப்பதாக கூறி அங்கிருந்து நழுவினார். மேலும் kottakuppam போலீசுக்கும் தகவல் தெரிவித்தார். போலீசார் சம்பவம் நடந்த லாட்ஜில் விசாரித்த பொழுது லாட்ஜை குத்தகைக்கு நடத்தி வந்த மூலக்குளம் ஜெர்மின் ஆல்வின் இதற்கு உடந்தை என்றும் கும்பலுடன் பெரிய காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பை சேர்ந்த பிரபல ரவுடி சுகன் தலைமை வகித்ததும் தெரிய வந்தது. மரக்காணம் கூனிமேட்டை சேர்ந்த திருநாவுக்கரசு, வில்லியனூர் மோகன பிரசாத், ஆரோவில் சுனில் ஆகியோரை திண்டிவனத்தை சேர்ந்த இளம்பெண்ணை வைத்து ஐடி ஊழியரை மிரட்டி பணம் பறிக்க முயன்றது தெரிய வந்தது. kottakuppam போலீசார் ஜெர்மின் ஆல்வின், திருநாவுக்கரசு, மோகன பிரசாத், சுனில் ஆகியோரை கைது செய்தனர். தலைமறைவாக உள்ள இளம்பெண் மற்றும் சுகனை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் சமூக வலைதளங்களில் உள்ள பெண்களின் புகைப்படங்களை திருடி தவறாக மாஃபிங் செய்து இணையதளத்தில் பதிவிட்டு பணம் பறித்த தென்காசி இளைஞரை சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் மேலும் இரண்டு பேரை தேடி வருகின்றனர். புதுச்சேரியை சேர்ந்த ஒருவர் தனது மனைவியின் புகைப்படத்தை மாஃபிங் ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளங்களில் பரப்பி வருவதாக puducherry சைபர் கிரைம் போலீசில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அதில் பெண்ணின் புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் ஆபாசமாக சித்தரித்து தென்காசி மாவட்டம் வீரசிகாமணி பகுதியைச் சேர்ந்த சிவசக்தி மகன் மனோகர் என்பது தெரியவந்ததை அடுத்து போலீசார் தென்காசிக்கு சென்று மனோகரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் புதுச்சேரியை சேர்ந்த புகார்தாரரின் மனைவி உட்பட சமூக வலைதளங்களில் உள்ள பெண்களின் புகைப்படங்களை திருடி மாஃபிங்கில் தவறாக சித்தரித்து இணையதளத்தில் பதிவிட்டு அதில் பாலியல் சேவை உள்ளதாக குறிப்பிட்டு யூபிஐ கியூஆர் கோட் மூலம் பலரிடம் பணம் வசூலித்து ஏமாற்றியது தெரிய வந்ததை தொடர்ந்து புகைப்படத்தை மார்பிங் செய்ய பயன்படுத்திய நுண்ணறிவு கருவிகள், மொபைல் போன்களை பறிமுதல் செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் சந்தோஷ் மற்றும் ஜெயா ஜெகி ஆகிய இரண்டு பேருக்கு தொடர்புள்ளதால் அவர்களையும் போலீசார் தேடி வருகின்றனர். மேலும் பெண்கள் சமூக வலைதளத்தில் அறிமுகம் இல்லாதவர்களிடம் இருந்து வரும் நட்பு கோரிக்கையை ஏற்க வேண்டாம், அவர்களுடன் உரையாடுவதையும் புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பதிவிடுவதை தவிர்க்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். புதுச்சேரி அரசின் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஓய்வூதியத்திற்கான வயதை உயர்த்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேராசிரியர்கள் இன்று முதல் காலவரையற்ற பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள அரசின் தொழில்நுட்ப மாநில பல்கலைக்கழகத்தில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், ஓய்வூதியத்திற்கான வயதை உயர்த்த வேண்டும், தொழில்நுட்ப பல்கலைக்கழக நிர்வாக சீர்கேடுகளை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் பேராசிரியர்கள் கடந்த ஆறு நாட்களாக மாணவர்களின் கல்வி பாதிக்காத வகையில் கருப்பு பட்டை அணிந்து மற்றும் உணவு இடைவேளையில் மட்டும் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் பேராசிரியர்களின் கோரிக்கைகளை அரசு இதுவரை நிறைவேற்றாத காரணத்தினால் இன்று முதல் பேராசிரியர்கள் வகுப்புகளை புறக்கணித்து தொழில்நுட்ப வளாகத்தில் காலவரையற்ற போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பேராசிரியர்கள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தியும் புதுச்சேரி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். பேராசிரியர்களின் பணி புறக்கணிப்பு போராட்டத்தால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்பட்டுள்ளது.
நான் வந்து பெக்டா அசோசியேஷன் செக்ரட்டரி. நாங்க வந்து ஆக்சுவலா கடந்த ஜூன் மாசம் வந்து நாங்க இந்த ஐந்து கோரிக்கைகள், முக்கியமான கோரிக்கை C A S revised pay implementation, superannuation age வந்து அறுபத்தி ரெண்டுல இருந்து அறுபத்தஞ்சு, ஃபேக்கல்டி ஸ்டாஃப் ரெக்ரூட்மெண்ட், இது மாதிரி அடுத்து கிராண்ட் இன் எய்ட்ல பென்ஷன், அப்புறம் வந்து சீனியாரிட்டி ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி ஐந்து கோரிக்கைகளை வச்சு நாங்க வந்து கடந்த ஆண்டு வந்து நாங்க போராட்டத்துல இறங்கணும். அப்ப கவர்மெண்ட்டும் அபிஷியல்ஸ் எல்லாருமே எங்களை கூப்பிட்டு இந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் உடனே சாட்டிஸ்ஃபை பண்றோம்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட் கொடுத்து அனுப்புனாங்க. இன்னைய வரைக்கும் எந்த கமிட்மெண்ட்டும் இது வரைக்கும் சாட்டிஸ்ஃபை பண்ணாததால இமீடியட்டா நாங்க வந்து போன ஜிபி நடந்தது ஒரு பத்தொன்பதாம் தேதி மார்ச் மாசம், அதுல வந்து நாங்க ஒரு முடிவு எடுத்திருந்தோம். என்னன்னா நாங்க இமீடியட்டா ஒரு ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணும், அந்த ரெப்ரஸன்டேஷனுக்கும் எந்த இதுவும் வரலன்னா நாங்க ஸ்ட்ரைக்குக்கு போலாம்னு சொல்லிட்டு.
புதுச்சேரியில் ஏல சீட்டு நடத்தி முப்பது லட்சத்திற்கும் மேல் மோசடி செய்துவிட்டு தலைமறைவான தாய் மற்றும் மகள் மீது வழக்கு பதிவு செய்து பணத்தை மீட்டு தரக்கோரி பாதிக்கப்பட்டவர்கள் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி குருமாம்பேட் சிவசக்தி நகரை சேர்ந்தவர்கள் செல்வி மற்றும் அவரது மகள் ராமலட்சுமி. இவர்கள் இருவரும் இணைந்து ஒரு லட்சம் ரூபாய் மற்றும் ஒன்றரை லட்சம் ரூபாய் மாத ஏல சீட்டு நடத்தி வந்துள்ளனர். இவர்களிடம் தர்மபுரி கல்கி நகரை சேர்ந்த சங்கர், ராஜலட்சுமி, அமுதா, இந்திராணி உள்ளிட்ட இருபதற்கும் மேற்பட்டோர் சீட்டு கட்டி வந்துள்ளனர். இந்த நிலையில் சில மாதங்களுக்கு முன்பு மாத ஏல சீட்டு நடத்தியதில் கிடைத்த முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாயுடன் தாய் மற்றும் மகள் இருவரும் தலைமறைவாகினர்.
இதனால் அதிர்ச்சிக்குள்ளான பாதிக்கப்பட்டவர்கள் மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். ஆனால் போலீசார் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட இருபதற்கும் மேற்பட்டவர்கள் திடீரென மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தங்கள் பணத்தை ஏமாற்றிவிட்டு தலைமறைவாகியுள்ள செல்வி மற்றும் ராமலட்சுமி ஆகிய இருவர் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து தங்களது பணத்தை மீட்டு தரக்கோரி காவல் நிலைய வாயிலில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டனர். இதனால் மேட்டுப்பாளையம் காவல் நிலைய வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து பாதிக்கப்பட்டவர்களை போலீசார் அழைத்து பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர்.
இப்போ சீட்டு போட்டோம் சார் நாங்கள். ஒரு ஆறு வருஷமாக அவங்க நல்லா தெரிஞ்ச பொம்பளை தான் அவங்க. அவங்ககிட்ட நம்பி நாங்கள் போட்டோம். எல்லா லேடிஸுமே போட்டோம். ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், கடன் வாங்கி நாங்கள் வந்து க எல்லாமே கடன் தான் எங்களுக்கு. அதை வட்டி கட்ட முடியாமல் நாங்கள் அவசரப்பட்டோம். சீட்டு எடுக்க போனால் நீ அடுத்த மாதம் எடுத்துக்கோ, இந்த மாதம் எடுக்காத, தள்ளி போகுது. நாலு பேரை கூட்டு வச்சு அதிகமாக போகிற மாதிரி ஏற்றி விட்டு அட்டகாசம் பண்ணி இருந்துச்சு. அப்பயே எங்களுக்கு டவுட் வந்துச்சு. கேட்டால் சத்தியம் பண்ணிச்சு அந்த பொம்பளை. அதுக்கப்புறமா எடுக்க போனோம்னா இதே சொல்லி சொல்லி நாலு பேரை கூட்டின்னு வந்து கூட்டின்னு வந்து அதிகமாக ஏற்றி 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 ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அப்படியே ஏற்றி ஏற்றி அது எடுக்க விடாத அளவுக்கு பண்ணிச்சு அது. இப்போ நம்ம நெருக்கடியில் நம்ம போனோம்னா என்ன பண்ணிடுது, அன்றைக்கி நைட்டே தூக்கின்னு ஓடிடுது எல்லாமே. அந்த தெருவில் கேட்டால் எங்களுக்கு எதுவும் தெரியாது, எங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாரும். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் கும்பக்கூடி நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து மனு கொடுத்தோம். மனு கொடுத்தது வந்து இன்றைக்கி பாஞ்சு நாளாக நாங்கள் நடந்துன்னு வரம்போ கொஞ்சம் ஒரு மாதம் கிட்ட ஆகுது. நாங்கள் கை குழந்தைய விட்டுட்டு எல்லாம் வேலைக்கு போகிறவங்க, வேலை வெட்டியை விட்டுட்டு எல்லாரையும் இட்டுன்னு வந்து நாங்கள் வந்து ஸ்டேஷனுக்கு டெய்லி நடக்கிறோம். ரெண்டு வேலையும் கேட்டு பாருங்க எஸ்ஐவை, காலையில் வராங்க, சாயந்தரம் வராங்க. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை எங்களுக்கு.
புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் கடந்த அறுபது நாட்களாக முறையாக குப்பைகளை அகற்றப்படாமல் இருப்பதை கண்டித்து ஏனாம் தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் தலைமையில் அப்பகுதி மக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சட்டப்பேரவை வளாகத்தில் அரசுக்கு எதிராக பதாகைகளை கையில் ஏந்தியவாறு அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தங்களது கோரிக்கைகள் தொடர்பாக முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து மனு அளித்தனர். புதுச்சேரியின் ஏனாம் பிராந்தியம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகில் உள்ளது. ஏனாமில் தினமும் சேகரிக்கும் குப்பைகள் கனகலாபேட் பகுதியில் கொட்டப்பட்டு வந்தது. இதனிடையே கோதாவரி ஆற்றங்கரை பகுதியில் இருந்து ஐநூறு மீட்டர் தூரத்தில் குப்பை கிடங்கு இருக்கக்கூடாது என மத்திய அரசு தெரிவித்தது. மேலும் கனகலாபேட் பகுதியில் கொட்டும் குப்பைகளால் சுற்றுப்புற பகுதியில் சுகாதார சீர்கேடு ஏற்பட்டதால் இந்த கிடங்கு மூடப்பட்டது. இதனால் ஏனாம் பகுதியில் சேரும் குப்பைகளை கொட்ட இடம் இல்லாததால் கடந்த அறுபது நாட்களாக ஏனாமில் குப்பைகள் அகற்றப்படவில்லை. சாலை முழுவதும் குவியல் குவியலாக குப்பைகள் குவிந்து கிடக்கின்றன. இதனால் ஆங்காங்கே துர்நாற்றம் வீசி சுகாதார சீர்கேடு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குப்பைகளை கொட்டுவதற்கு மாற்று இடம் ஏற்படுத்தி தராத புதுச்சேரி அரசை கண்டித்தும் வீதிகளில் தேங்கி கிடக்கும் குப்பைகளை உடனடியாக அகற்ற வலியுறுத்தியும் ஏனாம் தொகுதி சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாஸ் அசோக் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏனாம் தொகுதி மக்கள் இன்று புதுச்சேரி சட்டப்பேரவைக்கு வந்தனர்.
தொடர்ந்து அவர்கள் குப்பைகளை அகற்றாததை கண்டித்து கையில் பதாகைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் அரசுக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து புகார் மனு அளித்தனர். மேலும் இன்றுக்குள் குப்பைகளை அகற்றாவிட்டால் நாளை முதல் சட்டப்பேரவை வளாகத்திற்குள் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தனர்.
இந்த விஷயம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். லாஸ்ட் தேர்ட்டி டேஸ் முன்னாடி யானும் இந்த குப்பை மேட்டரில் ஆல்ரெடி இங்கே தான் அசம்பிளி டைமில் எல்லாம் ப்ரெஸ் மீட் போட்டேன். அந்த டைமில் இப்போது இப்போ அந்த தேர்ட்டி டேஸு இந்த தேர்ட்டி டேஸு சிக்ஸ்டி டேஸ் ஆயிடுச்சு. ஒரு chief secretary sir, collector sir யாரும் யாரும் வரலை. அது அங்கே சீஃப் செக்ரட்டரி சாருக்கு தெரியுமா, கலெக்டர் சாருக்கு தெரியுமா எனக்கு தெரியாது. அந்த ஆள் அங்கே ஆர்ஏ முனுசாமி எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டார். அந்த இஷ்யூ யாருன்னு கால் பண்ணிட்டாரா, இந்த governor sir, P Manikandan sir call பண்ண இஷ்யூ கிளியர் ஆயிடுச்சு சார். என்ன மாதிரி சிக்ஸ்டி டேஸ். இப்போ யானும் எம்எல்ஏ அங்கே ஹண்ட்ரட் ஆள் இங்கே பாண்டிச்சேரி வரும்போது அங்கே கலெக்டர் சார் இங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அவர் எம்எல்ஏ இருக்கும், ஒரு ப்ரோட்டோக்கால் இருக்கும். அங்கே அந்த மேட்டரில் எம் சார் வரும்போது அங்கே கால் பண்ணி sir I am coming tomorrow, அது இஷ்யூ கிளியர் பண்ணிட்டாங்க. அங்கே தான் வெயிட் பண்ணிட்டோம், யாரும் வரல. எந்த பியூர்லி பொலிட்டிக்கல் ரிவெஞ்ச் மாதிரி சிக்ஸ்டி டேஸில் யானம் எம்எல்ஏ கம்ப்ளீட்லி ஏதோ டேமேஜ் அந்த மாதிரி இஷ்யூ கிரியேட். அது அதுவெல்லாம் எனக்கு ப்ராப்ளம் இல்லை. பட் ஒரு சிக்ஸ்டி டேஸில் லாஸ்ட் டென் ஃபிஃப்டீன் டேஸில் எல்லாம் I am as a public public representative I am sitting calm.
புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் கூடிய அமைச்சரவை கூட்டத்தில் புதிய மதுபான தொழிற்சாலைகள் அனுமதி, மதுபான உரிம கட்டணம் மற்றும் வாகன பதிவு கட்டணம் உயர்வு உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் அமைச்சரவை கூட்டம் இரவு சட்டப்பேரவை வளாகத்தில் உள்ள கேபினெட் அறையில் கூடியது. அமைச்சரவை கூட்டத்தில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், திருமுருகன், சாய் சரவணகுமார், தலைமை செயலர் சரத் சௌகான், அரசு செயலர்கள் பங்கேற்றனர். இரவு எட்டு மணிக்கு துவங்கிய கூட்டம் சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்றது. கூட்டத்தில் புதிய மதுபான தொழிற்சாலைகள் அனுமதி கோப்பு திருப்பி அனுப்பப்பட்டு அதற்கான திருத்தங்களுடன் மீண்டும் கோப்பு அனுமதிக்கு அனுப்ப முக்கிய முடிவு எடுக்கப்பட்டது. அத்துடன் புதியதாக மதுபான கடைகள் உரிமம் தருவது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது. மதுபான உரிம கட்டணத்தை உயர்த்துவது மற்றும் எல்டிசி உள்ளிட்ட அரசு பணியிடங்களை நிரப்புவது, வாகன பதிவு கட்டணத்தை உயர்த்தவும் அதேபோல பட்ஜெட்டில் அறிவித்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தவும் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பணி நியமன ஆணை வழங்கும் விழா மற்றும் வேலைவாய்ப்பு சிறப்பு மலர் வெளியீட்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரி மதகடிப்பட்டு ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கல்வி பயின்ற மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கும் விழா மற்றும் வேலைவாய்ப்பு மலர் வெளியீட்டு விழா மற்றும் தேசிய முதல்நிலை தேர்வுகளில் வெற்றி பெற்ற வணிகவியல் மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழா கல்லூரியின் கலையரங்கத்தில் நடைபெற்றது.
நிகழ்வில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் தனசேகரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்வில் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் வெங்கடாச்சலபதி நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து நானூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். நிகழ்வில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் முத்துலட்சுமி வரவேற்புரை வழங்கினார். மேலும் நிகழ்வில் வேலைவாய்ப்புத்துறை டீன் கைலாசம், வேலைவாய்ப்பு ஒருங்கிணைப்பாளர் மதுசூதனன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கல்வி பயின்ற நானூற்றி ஐம்பது மாணவர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்பட்டது. மேலும் வேலைவாய்ப்பு பெற்ற மாணவர்களை பாராட்டி ஊக்கப்படுத்தும் விதமாக வெற்றி கேடயமும் சான்றிதழும் வழங்கப்பட்டது. நிகழ்வில் சிறப்பம்சமாக ஸ்ரீ மணக்குள விநாயகர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் வேலைவாய்ப்பு சிறப்பு மலர் வெளியிடப்பட்டது. அத்துடன் மூன்றாண்டில் அனைத்து பாடங்களிலும் முதல் மற்றும் இரண்டாம் இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. மேலும் தேசிய அளவில் ஐ சி ஏ ஐ மற்றும் ஐ சி எம் ஏ ஐ அமைப்பு நடத்திய தேர்வில் வெற்றி பெற்ற வணிகவியல் துறை மாணவர்களுக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் அனைத்து துறையைச் சேர்ந்த துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி அரசு மீன்வளத்துறை சார்பில் முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டையை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். புதுச்சேரி அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறையின் மூலம் முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை பெறும் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கி நாற்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகை பெறும் அடையாள அட்டையை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மீன்வளத்துறை நல அதிகாரி அந்தோணி ஆறுமுகம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் லூர்து மாதா திருத்தல நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பெருவிழா வரும் இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்க உள்ளது என திருத்தல அதிபர் அருட்பணி ஆல்பர்ட் தெரிவித்துள்ளார். வில்லியனூர் தூய லூர்து அன்னை ஆலயத்தின் அதிபரும் பங்கு தந்தையுமான ஆல்பர்ட் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், புதுச்சேரியில் பிரசித்தி பெற்ற வில்லியனூர் தூய லூர்தன்னை திருத்தலத்தின் நூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பெருவிழா வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. அன்று காலை ஐந்து முப்பது மணிக்கு கூட்டு திருப்பலிக்கு பின் திருத்தல முற்றத்தில் உள்ள கொடிமரத்தில் சென்னை முன்னாள் பேராயர் சின்னப்பா கொடியேற்றி பெருவிழாவை துவக்கி வைக்கிறார். இதனைத் தொடர்ந்து திருவிழா நாட்களில் இருவேளையும் திருப்பலியோடு தினமும் காலை ஏழு மணிக்கு சிறிய தேர்பவனியும் மாலை ஏழு முப்பதற்கு ஆடம்பர தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீரும் நடைபெறுகிறது. அதன் தொடர்ச்சியாக மே மூன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு சேலம் மறைமாவட்ட ஆயர் ராயப்பன் தலைமையில் திருவிழா முன் மாலை கூட்டு திருப்பலி நடைபெறுகிறது.
மறுநாள் நான்காம் தேதி ஆண்டு பெருவிழாவை முன்னிட்டு காலை ஏழு முப்பது மணிக்கு கும்பகோணம் மறைமாவட்ட முன்னாள் ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் திருவிழா திருப்பலி நடைபெற உள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு அன்னதானமும் நடைபெறுகிறது. தொடர்ந்து அன்று மாலை ஆறு மணிக்கு புதுச்சேரி கடலூர் உரை மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் தலைமையில் பெருவிழா மாலை திருப்பலியும், தொடர்ந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு மாதாவுக்கு வைர கிரீடம் அணிவித்து ஆடம்பர தேர்பவனியும் நடைபெறுகிறது. மறுநாள் ஐந்தாம் தேதி காலை ஆறு முப்பது மணிக்கு திருப்பலிக்கு பின் கொடி இறக்கப்பட்டு விழா நிறைவடைகிறது. இதற்கான ஏற்பாடுகளை அதிபர் தந்தை ஆல்பர்ட் தலைமையில் வில்லியனூர் தூய லூர்து அன்னை திருத்தல தந்தையர்கள் ஆல்வின் அன்பரசு, தோமிக் சாவியோ, அலெக்சிஸ், அருள் சகோதரிகள், பங்கு சபையினர், இளைஞர் இயக்கத்தினர், பக்த சபையினர், விழா குழுவினர் மற்றும் வில்லியனூர் பங்கு இறை மக்கள் செய்து வருகின்றனர். கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்க கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை விழாவில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் எம் எல் ஏ சிவசங்கர் கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினர். புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் மந்தைவெளி கூத்துமேடு பின்புறம் கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்க கட்டிடம் கட்டுவதற்கான பூமி பூஜை அடிக்கல் நாட்டும் விழா நடைபெற்றது. இதில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் மற்றும் புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பு பெருந்தலைவர் எம் எல் ஏ சிவசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி அடிக்கல் நாட்டி பூமி பூஜை விழாவினை தொடங்கி வைத்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பு தலைவர் பாபு, பொதுச் செயலாளர் முருகபாண்டியன், பொருளாளர் தங்கமணி, முதன்மை துணைத் தலைவர் சீனிவாசன், சித்திக் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை சங்க ஆலோசகர் சுந்தரமூர்த்தி, மூத்த வியாபாரி செல்வராசு, கௌரவ தலைவர் வெங்கடேசன், கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்க தலைவர் சிவசங்கர், செயலாளர் முருகன், பொருளாளர் அருள், துணைத் தலைவர் செந்தில்குமார், துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணை பொருளாளர் ரமேஷ், செயற்குழு உறுப்பினர் தனுசு ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேலும் நடைபெற்ற பூமி பூஜை விழாவில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து பகுதிகளைச் சேர்ந்த சங்க தலைவர்கள், செயலாளர்கள், நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அருமண்ணா ஒழுங்கா பாருங்க. உட்காரு.
பாருங்க, இங்க பாருண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா. ம் அப்போ
போட்டோ போட்டோ எடுத்து போட்டோ.
எடுக்குதா எடுக்குதா நானே எடுக்கிறேன்.
இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாரு, இங்க பாருங்க, பாருங்க.
புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட டாக்டர் அம்பேத்கர் நகர் பகுதியில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி வில்லியனூர் தொகுதி சார்பாக சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு காங்கிரஸ் மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹாசன் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சிக்கு தலைவர் கனகு சுப்பராயன், பாஸ்கர் ராமச்சந்திரன், தனஞ்சயன், இலியாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். லக்ஷ்மணன் வரவேற்புரை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எம் பி வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, மாநில செயலாளர் ரகுபதி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி பொதுச் செயலாளர் அப்துல் ரஹ்மான், மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, எஸ் சி பிரிவு மாநில தலைவர் ஜெயபாலன், செயலாளர் நாகசத்யா உட்பட தொகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் தலைவர் நாராயணசாமி பேசுகையில் அம்பேத்கரின் வாழ்க்கை வரலாற்றையும் அவர் ஏழைகளுக்கு இயற்றியுள்ள சட்டங்களையும் பொதுமக்களிடம் விரிவாக எடுத்து கூறினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை காந்தி, பார்த்திபன், ராஜேந்திரன், பூபாலன், அந்தோணிசாமி, லக்ஷ்மணன், குமாரவேல், இலியாஸ் ஆகியோர் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சமூக வலைதளங்களில் உள்ள பெண்களின் புகைப்படத்தை ஆபாசமாக மாஃபிங் செய்து பணம் பறிப்பு. தென்காசி இளைஞர் கைது, மேலும் இருவரை தேடும் போலீசார். தொழில்நுட்ப பல்கலைக்கழக பேராசிரியர்கள் வேலை நிறுத்தம், மாணவர்களின் கல்வி பாதிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.